முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து வாகனங்கள் பறிக்கப்பட்டதை அடுத்து அவர் கடுமையான மன உளைச்சலில் இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அத்துடன் மஹிந்த ராஜபக்ச குழுவினர் அடுத்த வாரம் சட்ட உதவியை நாட இருப்பதாகவும் முறைப்பாடுகள் செய்ய இருப்பதாகவும் தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். மது பாவனை காரணமாக இலங்கையில் நாளொன்றுக்கு 50 பேர் உயிரிழப்பதாக புள்ளிவிவரம் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். மட்டக்களப்பில் ஓய்வு பெற்ற தபால் அதிபர் ஒருவர் ஒரு சாதனை ஒன்று நிகழ்த்தியிருக்கின்றார். அது என்ன சாதனை என்பது சம்பந்தமாக ஒரு செய்தி இருக்கிறது, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். கெகல் பத்திர பத்மே குழுவினரிடமிருந்து 31 கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றிலிருந்து ஏராளமான தகவல்களை தாங்கள் பெற்றிருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கின்றார். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து வாகனங்கள் பறிக்கப்பட்டமை சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே அதனையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 4ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்பொழுது கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கின்றாராம். ஏனென்று சொன்னால் அவரிடமிருந்து படிப்படியாக கட்டங்கட்டமாக ஒவ்வொன்றுமே அகற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவருக்கான சிறப்பு சலுகைகள், அவருக்கான இதர வசதிகள் என்று சொல்லி எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியாக வாகனங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டுள்ளன. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வழங்கப்பட்டிருந்த குண்டு துளைக்காத வாகனம் அது ஏற்கனவே பழுதாகி கராச்சில் இருந்தது. அந்த வாகனத்தையும் இப்பொழுது நேற்று 3ஆம் திகதி அரசாங்கம் மீள பெற்றிருக்கின்றது. எனவே அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது, உயிர் அச்சுறுத்தல் இருக்கு என்று சொல்லி இப்பொழுது அவருடைய தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. அதனை அடுத்து இவர் கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வாகனம் பறிச்சதுக்கே மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சவால் பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழப்பை சந்தித்தவர்கள், சொத்தழிவுகளை சந்தித்தவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் மன அழுத்தத்தில் இருக்கின்றார்கள். உதாரணமாக சொல்லப்போனால் ரக்பி வீரர் தாஜுதீன் இருக்கார் தானே, அவர் கொல்லப்பட்ட நாளிலிருந்து அவருடைய தாயார் இண்ட வரைக்குமே ஒரு மன அழுத்தத்தோட யாருடையும் பெருசாக பேசுறதும் இல்லை, சந்தோஷம் இல்லாமல் ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய உறவினர்களுமே அப்படித்தான் இருக்கிறார்கள் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களாகிய எங்களுடைய தரப்பிலிருந்து பார்த்தா அதெல்லாமே வார்த்தையில வர்ணிக்க முடியாது, அவ்வளவு மன அழுத்தங்களும் கவலைகளும் என்று சொல்லி இவர்களால் ஏற்பட்டது. எனவே அவருக்கு வாகனம் பறிக்கப்பட்டது ஒரு மன அழுத்தமாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த வாகனங்கள் பறிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கையை தாங்கள் எடுக்கப் போவதாக அடுத்த வாரம் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்ய இருக்கின்றார்களாம். அதேவேளையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றையும் எழுதி அனுப்ப இருக்கின்றார்களாம். அந்த கடிதத்தில் என்ன சொல்ல போயினோம் என்று சொன்னாலாம், ஒவ்வொரு நாளுமே மஹிந்த ராஜபக்சவை பார்க்கறதுக்கு ஏராளமான பொதுமக்கள் வருகின்றார்கள்.
அது முதலாவது. ரெண்டாவது வந்து நிறைய விழாக்களுக்கு கலந்து கொள்ள சொல்லி அவருக்கு அழைப்பு வந்திருக்குது. நிறைய இடங்களுக்கு வாங்கோ, விழாக்களுக்கு வாங்கோன்னு சொல்லி. எனவே அவர் போக வேண்டியிருக்குது. போகும்போது பாதுகாப்பாக போக வேண்டியிருக்குது. எனவே பாதுகாப்புக்கு வாகனங்கள் வேணும், பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி வேண்டுகோள்கள் வச்சு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்ப இருக்கின்றார்களாம் மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, அரசன் அன்றறுப்பான் தெய்வம் நின்றறுக்கும், அரசனும் ஆண்டியாவான், இந்த மாதிரியான பழமொழிகள் எல்லாமே வந்து அப்படியே கண்ணுக்கு முன்னாலேயே உண்மையாகி கொண்டு வருது. இதுக்கு தான் சொல்றது, பதவி இருக்குது, அதிகாரம் இருக்கின்றதுக்காக தலைகளாக நின்று ஆடக்கூடாதுன்னு சொல்லி. எனவே நடக்கப் போவதை நாங்கள் வேடிக்கை மட்டும் பார்ப்போம். நடப்பதெல்லாம் நல்லதுக்கே நடக்கட்டும். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கெஹல் பத்ர பத்மே குழுவினரிடமிருந்து மொத்தமாக 31 கையடக்க தொலைபேசிகளை தாங்கள் மீட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஒவ்வொரு கையடக்க தொலைபேசியை வந்து நுணுக்கமாக ஆய்வு செய்து பார்த்ததில் உள்ளுக்குள்ள வந்து ஏராளமான அரசியல்வாதிகள் மற்றும் நிறைய பேருடைய தொடர்புகளும் தகவல்களும் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்தவை என்று சொல்லி எல்லா விதமான தகவல்களும் தங்களுக்கு கிடைச்சிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் காலக்கிரமத்தில் யார் எவர் என்று பார்க்காமல், எந்த பதவியில் இருக்கிறார், எந்த பெரிய முக்கியமான ஆள் என்று சொல்லி அப்படியெல்லாம் பார்க்காமல் அனைவருக்கும் சட்டம் சமம் என்ற அடிப்படையில் வந்து அனைவருக்கும் எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் தெரிவித்திருக்கின்றார். என்னென்றா, ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த அரசியல்வாதிகள் இருக்கணும் தானே, இவர்களோட சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் எல்லோருடைய பட்டியலும் வந்து ரெடியா இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே லிஸ்ட் எல்லாம் போட்டு வச்சாச்சு. இனி ஒவ்வொருத்தராக கைது செய்ய வேண்டியதான். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா கைது செய்யறதுக்கு போலீசாருக்கே 30,000 பேர் இன்னும் வேணுமாம் பணிக்கு. அது ஒரு பக்க பிரச்சனை. அப்புறம் இங்கால குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நேரமே இல்லையாம். ஏற்கனவே 60,000 வரையான வழக்குகள் வந்து பெண்டிங்கில் இருக்காம். அதை பார்க்கிறதா இதை பார்க்கிறதா இவர்களை கைது செய்யறதான்னு சொல்லி அவர்களே ஒரே குழப்பத்தில் இருக்கிறார்களாம். ஏன்னு சொன்னால் அவ்வளவு வழக்குகளும் அவ்வளவு கேசுகளும். எனவே கட்டங்கட்டமாக தான் செய்ய வேண்டியிருக்குது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் நாட்டை விட்டு வெளியேறாமல் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே காலக்கிரமத்தில் இவர்கள் அனைவருமே வந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் கூறியிருக்கின்றார். மட்டக்களப்பு வந்தாறு மூலையில் ஓய்வு பெற்ற தபால் அதிபர் ஒருவர் ஒரு சாதனை ஒன்று படைத்திருக்கிறார். என்ன சாதனை என்று சொன்னா, அவர் 2 பிள்ளைகளின் தந்தை. என்ன செய்கிறார் சொன்னா, சிரசாசனம் என்று சொல்லுவோம் தானே, தலைகளா நிற்கிறது, தலையை வந்து நிலத்துல ஊண்டிக்கொண்டு காலை அப்படி மேலே வச்சுக்கொண்டு தலைகளா நிற்கிறது. அப்படி வந்து 5 மணத்தியாலமும் 5 நிமிஷமும் நின்றுக்கார், மொத்தமா தொடர்ச்சியா நின்றுக்கார். எனவே அது ஒரு சாதனை தானே. உங்களுக்கு தெரியுமா, அந்த சோழன் உலக சாதனை புத்தகம் என்று சொல்லி கின்னஸ் புத்தகம் மாதிரி, சர்வதேச அளவில் கின்னஸ் புத்தகம் இருக்கிற மாதிரி எங்கட அளவில் வந்து சோழன் உலக சாதனை புத்தகம் என்று இருக்குது. அதில் வந்து இவருடைய பெயர் பதிவு செய்யப்பட்டு அவருக்கு இப்போ சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு வந்தாறு மூலை பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தை, ஓய்வு பெற்ற தபால் அதிபர். அவருடைய பேர் வந்து மாணிக்கப்பொடி குகந்தராஜா, மாணிக்கப்பொடி குகந்தராஜா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்தான் இந்த வயசுலையும் உடலை வந்து கட்டுக்கோப்பா வச்சு இப்படி ஒரு சாதனை ஒன்றை செய்திருக்கின்றார். எனவே அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இப்படி ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுற அதே நேரம் மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துயரமான செய்தி என்னென்றா, இலங்கையில மது பாவனை காரணமாக ஒவ்வொரு நாளுமே 50 பேர் இறக்கின்றார்களாம் சராசரியாக. ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா மது பாவனை மற்றும் போதைப் பொருள் பாவனை ரெண்டையும் சேர்த்து கிட்டத்தட்ட 20,000 பேர் ஒவ்வொரு வருஷமும் இறக்கிறார்களாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கையில ஒவ்வொரு ஆண்டும் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கையில வந்து 83% வந்து தொற்றா நோய்கள் காரணமாக உயிரிழக்கிறார்களாம். உங்களுக்கு தெரியும் தொற்றா நோய்கள் என்று சொன்னா என்னென்னு சொல்லி, இப்ப நாங்கள் செய்கிற தேவையில்லாத வேலைகளால நாங்கள் உயிரிழக்கிறது, அதுதான் அந்த தொற்றா நோய்ன்றது. இப்போ ஒரு தொற்று நோய் ஒன்று பரவி, ஏதாவது வைரஸ் பரவி, இப்போ கோவிட் மாதிரி ஏதாவது ஒன்று வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி நாட்டுக்குள்ள ஏதாவது இப்படி வந்தால் அதில் உயிரிழந்தால் கூட நாங்கள் ஓரளவு நியாயம் என்று சொல்லலாம். ஆனால் 83% மரணங்கள் வந்து தொற்றா வருத்தங்களால், தொற்றா நோய்களால் வந்து ஏற்படுது என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து தங்களை பாதுகாக்காமல் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பார்த்து உயிரிழக்கணும் என்றுதான். எனவே மது பாவனை மற்றும் போதைப் பொருள் பாவனை காரணமாக ஒவ்வொரு ஆண்டுமே 20,000 பேர் உயிரிழப்பதாக மது மற்றும் போதைப் பொருள் நிலையம் அறிவித்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டுள்ள புதிய புள்ளி விவரத்தில் கூறப்பட்டுள்ளது. இது வந்து உண்மையிலேயே கவலைக்குரிய விஷயம்தான். இப்போ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே யாருமே சொல்லல. ஆனால் அதை வந்து மொடரேட் பண்ணி குடிக்கிறேன்னு சொல்லுவோம். அதாவது வந்து இந்த உடம்பை பாதிக்காத மாதிரி நல்லா நிறைய சாப்பிட்டு, நல்லா சத்தான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அளவாக லிமிட்டாக குடிக்கிறத வந்து அதை தான் மொடரேட் பண்ணி குடிக்கிறேன்னு சொல்கிறது. ஏன்னா ஏன் அப்படி ட்ரை பண்ணக்கூடாது, ஏன் தேவையெல்லாம் சாகணும் ஓம் தானே? தமிழர் தாயக பகுதியில் அண்மை காலமாக ஏராளமான இடங்களில் வெடிபொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றன, ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம் பளை பகுதியில் ஒரு ஆயுதம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. T56 வகை துப்பாக்கி. இப்போ நீங்கள் படத்தை பார்க்குற இதுதான். இது வந்து கன்னிவெடி அகற்றும் பிரிவினர் இருக்கணும் தானே, அதாவது ஹலோ ட்ரஸ்ட் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம், கன்னிவெடி அகற்ற செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிற ஒரு நிறுவனம். அவை என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் பளை பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவை பிடிச்சி கிளீன் பண்ணியிருக்கணும் கன்னிவடியை அகற்றுறதுக்கு. அப்படி கிளீன் பண்ணிக்குள்ள பார்த்தா அங்கே இந்த துப்பாக்கி வந்து மண்ணுக்குள்ள புதஞ்ச நிலைமையில இருந்திருக்குது. T56 வகை துப்பாக்கி உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு கிளிநொச்சி நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டு இப்பொழுது குறித்த அந்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன் ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த ஒரு கேலி சித்திரம்.
இது வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய கால்டன் இல்லம், அதாவது தங்காலையில் இருக்கக்கூடிய கால்டன் இல்லம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கதிரையை போட்டு மஹிந்த ராஜபக்ச சோகமாக இருக்கிறார். அவற்றை பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைக்கு பின்னால் அந்த மியூசிக் இருக்குது தானே, இசைக்கான அந்த குறியீடுகள் போடப்பட்டிருக்குது. எனவே பின்னணியில் வந்து ஒரு பாட்டு ஒன்று போகுது. பெரும்பாலும் வந்து ஒரு சோக பாட்டாக தான் இருக்கும், என்ன பாட்டுன்னு தெரியல. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு கார் ஒன்றை தூக்கி இப்படி தலையில வச்சுக்கொண்டு நடந்து வாரார். அதாவது அவருடைய உத்தியோகபூர்வமான கார் இருக்கு தானே, அந்த குண்டு துளைக்காத கார், அதை இப்போ எடுத்துட்டு தானே அரசாங்கம், அதை தான் இந்த கேலிச்சித்திரம் குறிக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கடக்கண்ணால் அப்படி திரும்பி பார்த்து கொண்டு, பின்னாலுக்கு நான் யாரையும் அனுப்பி கினுப்பி விட்டுருவார் தெரிந்தானே பிறகு. எனவே வந்து கடக்கண்ணால் திரும்பி பார்த்து கொண்டு காரையும் எடுத்துக்கொண்டு வாரார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. வீட்டை பறிச்சாச்சு, சிறப்புரிமை நீக்கியாச்சு, கார்களை பறிச்சாச்சு, அடுத்தது என்னன்றதா நீங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே அதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.